கடைசி 6 மாசத்துல பாஜக நம்ம நாடுக்காக என்ன என்ன வேலை செஞ்சுட்டு அதை நான் சொல்ல போறேன். இப்போ ஒரு ரொம்ப பெரிய ஒரு மகா முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள், உதாரணம் நான் சொல்ல போறேன். 10 வருஷம் முன்னாடி இல்லைன்னா 15 வருஷம் முன்னாடி நம்ம நாட்டில் டெரர் அட்டாக் வரும். அப்போ என்ன, ஒன்றும் இல்லை, நமக்காக நியாயம் இல்லை. ஆனால் 3-4 மாதம் முன்னாடி நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் தெரியுமா இப்போ அதை பற்றி? அந்த ஆப்ரேஷன் பற்றி நான் எதுக்கு இப்போ சொல்ல போறேன்னா, இப்போ எல்லாம் நினைக்கிறேன் 3-4 மாதம் ஆயிடுச்சு, இப்போ அதை பற்றி ஏன் பேசணும்? எல்லாருக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? மற்றும் மேடையில் இருக்கிற எல்லாம் ஜாம்பவனுக்கு கூட வணக்கம். ஸ்டேட் வைஸ் பிரசிடென்ட் ஸ்ரீ மா வெங்கடேசன் அவர்கள், ஜி பாஸ்கரன் அவர்கள், ஸ்ரீ சிவா டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் ஸ்ரீ சிவா மற்றும் mister Manoharan ex district president, Shri Kumaran அவர்கள் ஜெனரல் செக்ரட்டரி, ஸ்ரீ சத்யா அவர்கள் ஜெனரல் செக்ரட்டரி, ஸ்ரீ ராஜீவ் அவர்கள், ஸ்ரீ பிரகாஷ் அவர்கள் ஜெனரல் செக்ரட்டரி, ஸ்ரீ ரஜினி அவர்கள் மண்டல் பிரசிடென்ட் மற்றும் ஸ்ரீ அருண்குமார் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி. எல்லாருக்கும் வணக்கம். வர 2026 எலெக்ஷன் நம்ம எல்லாருக்காக ரொம்ப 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 முக்கியமா. அது எதுக்கு சொல்லுங்க, யாருக்கு தெரியுமா? நான் கொஞ்சம் கடைசி 6 மாசத்துல பாஜக நம்ம நாடுக்காக என்ன என்ன வேலை செஞ்சுட்டு அதை நான் சொல்ல போறேன். இப்போ ஒரு ரொம்ப பெரிய ஒரு மகா முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள், உதாரணம் நான் சொல்ல போறேன். 10 வருஷம் முன்னாடி இல்லைன்னா 15 வருஷம் முன்னாடி நம்ம நாட்டில் டெரர் அட்டாக் வரும். அப்போ என்ன, ஒன்றும் இல்லை, நமக்காக நியாயம் இல்லை. ஆனால் 3-4 மாதம் முன்னாடி நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் தெரியுமா இப்போ அதை பற்றி? அந்த ஆப்ரேஷன் பற்றி நான் எதுக்கு இப்போ சொல்ல போறேன்னா, இப்போ எல்லாம் நினைக்கிறேன் 3-4 மாதம் ஆயிடுச்சு, இப்போ அதை பற்றி ஏன் பேசணும்? அது நம்ம நாட்டில் இருக்கிற பெண்களோட பாதுகாப்புக்காக, அதை நியாயம் கொடுத்துட்டுக்காக எவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் சிந்தூர் ஆப்ரேஷன். அந்த நாட்டில் உள்ளே போய் அந்த டெரரிஸ்ட் எல்லாருக்கும் வீட்டுக்கு உள்ளே போய் நம்ம எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்புக்காக நம்ம அந்த சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணி அந்த ரிவெஞ்ச் நம்ம எடுத்துட்டேன். அது thanks to நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள். அவருக்கு நம்ம கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும். அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி என்ன சொல்றாங்க தெரியுமா? Made in India, made for India. இப்போ நான் யூஸ் பண்ற அந்த shampoo, conditioner, soap, oil, cream, என் வீட்டில் என்ன என்ன வேலைக்காக, நம்ம வேலைக்காக என்ன என்ன பொருள் தேவை இருக்கோ அது எல்லாமே இந்தியன். நான் ஒரு கூட international brand, made in China, made in US நான் யூஸே பண்ண மாட்டேன். என் குழந்தை கூட என்னோட அசிஸ்டன்ட் இருக்கு சுமதி, அவங்க ரெடி பண்ற என் குழந்தைக்காக ஷாம்பு. நம்ம வீட்டில், நம்ம நாட்டில், நம்ம கல்ச்சரில், நம்ம ஆயுர்வேதா நம்பர் 1. நம்ம ஆயுர்வேதா அதை யூஸ் பண்ணி நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஏதாவது நோய் இருக்கு, அதுக்காக மருந்து கூட நம்ம ஆயுர்வேதால இருக்கு. ஸோ நான் கூட இந்த ஐடியா, இந்த ஸ்கீமுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். Made in India, made for India. இப்போ நீங்க எல்லாம் கூட இன்னைக்கு முடிவெடுத்திருக்கீங்க. கண்டிப்பா இன்னைக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ண போறேன் அது எல்லாமே போறேன் மேட் இன் இந்தியா தான் இருக்க போறேன். அந்த ப்ராமிஸ் நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ உங்க குழந்தையோட பாதுகாப்பு வேணும்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களோட பாதுகாப்பு வேணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. அந்த பவர் உங்க கையில தான் இருக்கு. ஸோ அதுக்காக நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? பாஜக. பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க. தாமரை. ஏன்னா தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். கரெக்டா? நன்றி.